குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
கரூர் கூட்ட நெரிசல் சம்பவம் தொடர்பாக சிபிஐ விசாரணைக்கு உச்சநீதிமன்றம் உத்தரவிட்ட நிலையில் அது பலனளிக்குமா என புதுச்சேரி மக்களிடம் எமது செய்தியாளர் அக்பர் அலி நடத்திய நேர்காணலை தற்போது பார்க்கலாம்.
கரூர் சம்பவம் சம்பந்தமா சிபிஐ வந்து விசாரணைக்கு வந்து உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டு இருக்குது. இது பலனை தருமா?
நடிகர் விஜயா வந்து நடிகரா இருக்கிற வரைக்கும் எனக்கும் பிடிக்கும், என் குழந்தைங்களுக்கும் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். எந்த படமா இருந்தாலும் முதல் ஷோ பசங்களை இட்டுன்னு போய் காட்டுவோம். ஆனா வந்து அவர் அரசியல்ல பயணிச்சுக்கிறாரு, அது பத்தி பிடிக்குமா என்பது கேள்விக்குறிதான். ஆனா நாற்பத்தொரு பேர் உயிர் இழந்துக்கிறாங்க. அத கூட்ட நெரிசல்ல இறந்தாங்களா இல்ல அவர்கள் சதி பண்றவங்களால இறந்தாங்களான்னு சொல்லிட்டு நம்மளுக்கு தெரியாது. ஆனா சிபிஐ விசாரணைக்கு கொண்டு வந்துக்கிறாங்க, உண்மை வெளிச்சத்துக்கு வரும்.
காவலாளி ajithkumar கொலை வழக்குல தமிழ்நாடு அரசாங்கம் வந்து அவங்களே வந்து சிபிஐ வந்து நிர்ணயிச்சாங்க. ஆனா இவர் ஒரு ஆர்ப்பாட்டத்தை ஏற்படுத்தி அந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்தி அதுல சொல்றாரு, சிபிஐ பாஜக ஆர் எஸ் எஸ் உடைய கைப்பாவையா இருக்கு, அவங்க பின்னாடி ஏன் இவங்க ஓடி ஒளிஞ்சுக்கிறாங்கன்னு கேட்டாரு. இன்னைக்கு அதே சிபிஐ இவர் தேடி போயிருக்காரு. இதே ஆர் எஸ் எஸ் பாஜகவோட கைப்பாவையா இருக்கிற சிபிஐ இவர் ஏன் தேடி போனாரு?
இந்த நாற்பத்தோரு பேர் உயிருக்கு எங்க தலைவர் தான் காரணம்ன்ற மாதிரி சதி திட்டம் பண்றாங்க. ஆனா அதெல்லாம் நாங்க இருக்கிற வரைக்கும் நடக்காது. எங்களுமே இளைஞர்கள் வந்து எங்க தலைவருக்கு ஒரு வேலியா இருக்கும்.
கரூர்ல நிறைய சதி நடந்திருக்கு. அதாவது இதுக்கு முன்னாடி வந்து நிறைய இடம், ஐந்து இடங்கள்ல வந்து அவர் பிரச்சாரம் பண்ணியிருக்காரு. அப்பெல்லாம் வந்து இது நடக்காது, இப்ப மட்டும் நடந்திருக்கு. அது அந்த கூட்டத்தை பார்த்துட்டு எதிர்கட்சிக்காரங்க வந்து ஏதோ சதி திட்டம் தீட்டிருக்காங்கன்ட்டு எனக்கு தோணுது. அது வந்து சிபிஐ விசாரணைக்கு கொண்டு வந்திருக்காங்க. அந்த சிபிஐ விசாரணையில வெட்ட வெளிச்சம் ஆயிடும்.
சிபிஐ விசாரணையில அவங்க என்ன சொல்றாங்களோ முழு அந்த தீர்ப்பு வந்தவன தான் அங்க தெரியும். அங்க இருக்கிற ஃபுட்டேஜும் அளவுக்கு அதிகமான ட்ரோனும் பயன்படுத்தப்பட்டிருக்கு. அதாவது அந்த கட்சி சார்பிலே, Vijay கட்சி சார்பிலே ட்ரோன் பயன்படுத்திருக்காங்க இல்லையா, அந்த ட்ரோனோட ஃபுட்டேஜ் எல்லாம் எடுத்து பார்த்தா இது யாரு மேல தவறு, சிபிஐ விசாரணையிலையும் சொல்லுவாங்க, போலீஸ் தரப்புலையும் சொல்லுவாங்க.
கரூர் சம்பவத்தில் சிபிஐ விசாரணை பலன் தருமா என்ற கேள்விக்கு புதுச்சேரி மக்கள் தெரிவித்த கருத்துக்களை பார்த்தோம்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.